தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை நேற்று விஜய் வெளியிட்டிருக்காரு. பதவி பெற்ற உற்சாகத்துல ஈசிஆர் சாலையில ஊர்வலமா போன ஈசிஆர் சரவணனால சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. பனையூருக்கு விஜய சத்தம் இல்லாம தான் வந்து போவாரு. ஆனா மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்ட முதல் நாளே இவ்வளோ அலப்பறை பண்ணிருக்காரு ஈசிஆர் சரவணன். அவரோட செயல்பாட்டால மக்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்க. ஆரம்பத்திலே இப்படின்னா இன்னும் போக போக என்னெல்லாம் நடக்குமோ. tamilaga vetri kalagam இப்பதான் அரசியல் பாதையை நோக்கி வேகமா நகர ஆரம்பிச்சிருக்கு. பரந்தூர் பயணம், அடுத்ததா வேங்கை வயல் பயணம், கட்சி நிர்வாகிகளோட நியமனம், இப்படி விஜய் தன்னை ரொம்பவே பிஸியாவே வச்சிருக்காரு. ஏற்கனவே மாவட்ட நிர்வாகிகளோட முதல் பட்டியலை வந்து வெளியிட்டுட்டாரு. இப்ப அடுத்த கட்டமா, அதாவது இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை விஜய் நேத்து வெளியிட்டாரு. ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு கட்சியில பதவி கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அமைப்பு ரீதியா தமிழ்நாட்டுல மட்டும் நூத்துக்கும் அதிகமான மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்ய விஜய் திட்டம் போட்டிருக்காரு. தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் இருக்கும் நிலையில ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில மாவட்ட செயலாளர்கள் நியமனம் நடைபெற இருக்கு. மேலும் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் என தன்னோட ரசிகர் மன்றத்துல இருந்தவங்களுக்கு தான் இங்க வாய்ப்பு வழங்கப்பட இருக்கு. துணைத் தலைவர், துணை செயலாளர் பதவிகளுக்கு பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் அதிக அளவு வாய்ப்பு தரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இருபத்தி எட்டு சார்பு அணிகளும் விஜய் கட்சியில உருவாக்கப்பட இருக்கு. இப்போ முக்கியமான வேலையா கட்சியின் அடையாளமான மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. கடந்த வாரம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் கட்ட நிர்வாகிகள் பட்டியல் வெளியான நிலையில நேற்று இரண்டாவது பட்டியலை விஜய் வெளியிடுறாரு. அதுல தி நகர் ஆயிரம் விளக்கு மாவட்ட செயலாளர் அப்புனு, அம்பத்தூர் மதுரவாயலுக்கு பாலாஜி மோகன், சோழிங்கநல்லூர் ஆலந்தூருக்கு இசிஆர் சரவணன் மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்படுறாங்க. அதே போல மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், திண்டுக்கல், தருமபுரி உள்ளிட்ட பத்தொன்பது மாவட்ட செயலாளர்கள் பட்டியலும் நேற்று வெளியிட்டாங்க. அப்போ மாவட்ட நிர்வாகிகளிடையே பேசிய விஜய், உங்களை நம்பிதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். இவ்வளோ நாள் ரசிகர் மன்ற பணிகள்ல கவனம் செலுத்தின நீங்க இனிமே என்னோட சேர்ந்து அரசியல் வேலைகளிலும் சிறப்பா செயல்படணும். மக்களுக்கு எந்த வித இடையூறும் இல்லாம முனைப்போடு செயல்படணும். கட்சி வளர்ச்சிக்கு பாடுபடணும்னு அறிவுரை சொல்லியிருக்காரு. முக்கியமா அவர் என்ன சொல்லியிருக்காரு, மக்களுக்கு எந்த வித இடையூறும் இல்லாமல் முனைப்போடு செயல்படணும்னு அறிவுறுத்தியிருக்காரு. ஆனா அவர் சொன்ன ஒரு சில நிமிஷங்கள்லயே அந்த அறிவுரையை உடச்சி எரிஞ்சிருக்காரு ஈசிஆர் சரவணன். பனையூர்ல இருந்து தன்னோட வீட்டுக்கு போற வழி வரைக்கும் ஈசிஆர் சாலையில சொகுசு கார்ல நின்னு தன்னோட ஆதரவாளர்கள் கூட ஊர்வலமா போயிருக்காரு ஈசிஆர் சரவணன். கார்ல நின்னுகிட்டே சரவணன் முன்னால போக பின்னால டூ வீலர்ல நூத்துக்கணக்கான பேர் அவரோட காரை ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்காங்க. இதனால ஈசிஆர் பக்கம் பயங்கரமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பிட்டு இருந்தவங்களும் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போற குழந்தைகள், பெற்றோர்கள்னு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய இடையூறா ஆகிருச்சு. விஜயே வந்து அவ்வளவு தன்னடக்கமா வர்றது தெரியாது போறது தெரியாதுன்னு அமைதியான முறையில வந்து போயிட்டு இருப்பாரு. ஆனா மாவட்ட செயலாளர் பதவியை வாங்கிட்டு இவர் இவ்வளவு அலப்பறை பண்றாரே அப்படின்னு மக்கள் வாய்விட்டு புலம்பியிருக்காங்க. ஈசிஆர் சரவணன் மாதிரியான ஆட்கள்னால தமிழக வெற்றி கழகமும் ஒரு சாதாரண அரசியல் கட்சி தான் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு இடையூறு தர்ற நிர்வாகிகளை விஜய் இப்பவே கண்டிச்சு வச்சாதான் பின்னாடி ஒருவேளை அவங்களுக்கு மிகப்பெரிய பதவி கிடைக்க பெற்றால் இதே இடையூறு தான் அவங்க மக்களுக்கு கொடுக்க போறாங்க. இந்த மாதிரி ஆட்களால ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே கட்சிக்கு கெட்ட பேர் தான் மிஞ்சும். அதனால விஜய் இதுல கவனம் செலுத்தி இந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் தட்டி வச்சா நல்லா இருக்கும்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.